மார்க் மூன்று மறுபடியும் அவர் ஜபாலயத்தில் பிரவேசித்தார் அங்கே சூம்பின கையுடைய ஒரு மனுஷன் இருந்தான் அவர் ஓய்வு நாளில் அவனைச் சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றஞ்சாட்டலாம் என்று அவர் மேல் நோக்கமாயிருந்தார்கள் அப்பொழுது அவர் சூம்பினகையுடைய மனுஷனை நோக்கி எழுந்து நடுவே நில் என்று சொல்லி அவர்களை பார்த்து ஓய்வு நாட்களில் நன்மை செய்வதோ தீமை செய்வதோ ஜீவனைக் காப்பதோ அழிப்பதோ எது நியாயம் என்றார் அதற்கு அவர்கள் பேசாமல் இருந்தார்கள் அவர்களுடைய இருதய கடினத்து நிமித்தம் அவர் விசனப்பட்டு கோபத்துடனே சுற்றிலும் இருந்தவர்களை பார்த்து அந்த மனுஷனை நோக்கி உன் கையை நீட்டு என்றார் அவன் நீட்டினான் அவன் கை மறுகையைப் போல சொஸ்தமாயிற்று உடனே பரிசேயர் புறப்பட்டுப் போய் அவரை கொலை செய்யும்படி அவருக்கு விரோதமாய் ஏரோதியரோடே கூட ஆலோசனை பண்ணினார்கள் இயேசு தம்முடைய சீஷர்களோடே அவ்விடம் விட்டு கடலோரத்துக்குப் போனார் கலிலேயாவிலும் யூதேயாவிலும் எருசலேமிலும் இதுமேயாவிலும் யோர்தானுக்கு அக்கறையிலுமிருந்து திரளான ஜனங்கள் வந்து அவருக்கு பின் சென்றார்கள் அல்லாமலும் தீரு சீதோன் பட்டணங்களின் திசைகளிலுமிருந்து திரளான ஜனங்கள் அவர் செய்த அற்புதங்களை குறித்து கேள்விப்பட்டு அவரிடத்தில் வந்தார்கள் அவர் அநேகரை சொஸ்தமாக்கினார் நோயாளிகளெல்லாரும் அதை அறிந்து அவரைத் தொட வேண்டுமென்று அவரிடத்தில் நெருங்கி வந்தார்கள் ஜனங்கள் திரளாயிருந்தபடியால் அவர்கள் தம்மை நெருக்காதபடிக்கு தமக்காக ஒரு படவை ஆயத்தம் பண்ண வேண்டுமென்று தம்முடைய சீஷர்களுக்குச் சொன்னார் அசுத்த ஆவிகளும் அவரைக் கண்டபோது அவர் முன்பாக விழுந்து நீர் தேவனுடைய குமாரன் என்று சத்தமிட்டன தம்மை பிரசித்தம் பண்ணாதபடி அவைகளுக்கு கண்டிப்பாய் கட்டளையிட்டார் பின்பு அவர் ஒரு மலையின் மேல் ஏறி தமக்கு சித்தமானவர்களை தம்மிடத்தில் வரவழைத்தார் அவர்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள் அப்பொழுது அவர் பன்னிரண்டு பேரை தெரிந்து கொண்டு அவர்கள் தம்மோடு கூட இருக்கவும் பிரசங்கம் பண்ணும்படியாக தாம் அவர்களை அனுப்பவும் வியாதிகளை குணமாக்கி பிசாசுகளை துரத்தும்படி அவர்கள் அதிகாரமுடையவர்களாயிருக்கவும் அவர்களை ஏற்படுத்தினார் அவர்கள் யாரெனில் சீமோன் இவனுக்கு பேதுரு என்கிற பெயரிட்டார் செபதேயுவின் குமாரனாகிய யாக்கோபு யாக்கோபின் சகோதரனாகிய யோவான் இவ்விருவருக்கும் இடிமுழக்க மக்கள் என்று அர்த்தங்கொள்ளும் கேஸ் என்கிற பெயரிட்டார் அந்திரேயா பிலிப்பு பர்த்தொலோமேயு மத்தேயு தோமா அல்பேயுவின் குமாரன் யாக்கோபு ததேயு கானானியனாகிய சீமோன் அவரைக் காட்டிக் கொடுத்த யூதாஸ் காரியோத்து என்பவர்களே பின்பு வீட்டுக்குப் போனார்கள் அங்கே அவர்கள் சாப்பிடுவதற்கும் சமயமில்லாதபடிக்கு அநேக ஜனங்கள் மறுபடியும் கூடி வந்தார்கள் அவருடைய இனத்தார் இதைக் கேட்டபோது அவர் மதிமயங்கியிருக்கிறார் என்று சொல்லி அவரை பிடித்து கொள்ளும்படி வந்தார்கள் எருசலேமில் இருந்து வந்த வேதபாரகர் இவன் பெயல்செபூலை கொண்டிருக்கிறான் பிசாசுகளின் தலைவனாலே பிசாசுகளை துரத்துகிறான் என்றார்கள் அவர்களை அவர் அழைத்து உவமைகளாய் அவர்களுக்குச் சொன்னதாவது சாத்தானை சாத்தான் துரத்துவது எப்படி ஒரு ராஜ்யம் தனக்குதானே விரோதமாகப் பிரிந்திருந்தால் அந்த ராஜ்யம் நிலை நிற்க மாட்டாதே ஒரு வீடு தனக்குத்தானே விரோதமாகப் பிரிந்திருந்தால் அந்த வீடு நிலை நிற்க மாட்டாதே சாத்தான் தனக்குத்தானே விரோதமாக எழும்பிப் பிரிந்திருந்தால் அவன் நிலை நிற்க மாட்டாமல் அழிந்து போவானே பலவானை முந்தி கட்டினாலொழிய ஒருவனும் பலவானுடைய வீட்டுக்குள் புகுந்து அவன் உடைமைகளை கொள்ளையிடக்கூடாது கட்டினானேயாகில் அவன் வீட்டை கொள்ளையிடுவான் மெய்யாகவே நான் உங்களுக்குச் சொல்லுகிறேன் மனுஷர்கள் செய்யும் எல்லா பாவங்களும் அவர்கள் தூஷிக்கும் எந்த தூஷணங்களும் அவர்களுக்கு மன்னிக்கப்படும் ஒருவன் பரிசுத்த ஆவிக்கு விரோதமாக விரோதமாகத் தூஷணஞ்சொல்வானாகில் அவன் என்றென்றைக்கும் மன்னிப்படையாமல் நித்திய ஆக்கினைக்குள்ளாயிருப்பான் என்றார் அசுத்த ஆவியைக் கொண்டிருக்கிறான் என்று அவர்கள் சொன்னபடியினாலே அவர் இப்படிச் சொன்னார் அப்பொழுது அவருடைய சகோதரரும் தாயாரும் வந்து வெளியே நின்று அவரை அழைக்கும்படி அவரிடத்தில் ஆள் அனுப்பினார்கள் அவரைச் சுற்றிலும் உட்கார்ந்திருந்த ஜனங்கள் அவரை நோக்கி இதோ உம்முடைய தாயாரும் உம்முடைய சகோதரரும் வெளியே நின்று உம்மை தேடுகிறார்கள் என்றார்கள் அவர்களுக்கு அவர் பிரதியுத்தரமாக என் தாயார் யார் என் சகோதரர் யார் என்று சொல்லி தம்மைச் சூழ உட்கார்ந்திருந்தவர்களை சுற்றி பார்த்து இதோ என் தாயும் என் சகோதரரும் இவர்களே தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிறவன் எவனோ அவனே எனக்குச் சகோதரனும் எனக்குச் சகோதரியும் எனக்குத் இருக்கிறான் என்றார்